வங்கக்கடலில் நிலைகொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பில்லை. வானிலை நடுவம் தகவல். காவிரிப்பாசன பகுதிகளில் பயிர் பாதிப்புகளை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்குமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். கும்பகோணத்தில் பெய்த கனமழை காரணமாக 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் போராட்டம். டியூட் திரைப்படத்தில் இளையராஜாவின் 2 பாடல்களை பயன்படுத்தியது தொடர்பாக வழக்கு தொடர சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சென்ற உலங்கூர்தி ஓடுதளத்தில் சிக்கியதால் பரபரப்பு. நாள்தோறும் 2000 நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுவதாக அமைச்சர் சக்கரபாணி பொய் கூறுவதாக எடப்பாடி பழனிசாமி சாடல். நெய்வேலி நிலக்கரி சுரங்க வடிகால் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டதால் நீரில் மூழ்கி நெற்பயிர்கள் சேதம், விவசாயிகள் கவலை. சென்னையில் மழை காரணமாக முகாம்களில் தங்கியுள்ள 1,46,000 பேருக்கு உணவு வழங்கப்பட்டதாக தமிழக அரசு தகவல். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுமாறு ஜன்சுராஜ் கட்சி வேட்பாளர்களை பாஜக மிரட்டுவதாக பிரசாந்த் கிஷோர் புகார். அமெரிக்க அதிபர் மாளிகையில் தீப ஒளி திருநாள் விழா. குத்துவிளக்கை ஏற்றி வைத்து கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தார் ட்ரம்ப்.